வாராகி, என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, உன்னை யாருக்குமே பிடிக்கவில்லை என்று கவலைப்படுகிறாயா? உன்னை பிடிக்கவில்லை என்றால் என்ன? உனக்கு உன்னை மிகவும் பிடிக்கும் அல்லவா? அதனால் யாருக்கும் உன்னை பிடிக்கவில்லை என்று கவலைப்படாதே. உன் வாழ்க்கையில் அனைவருக்கும் உன்னை பிடிக்கவில்லை என்றாலும் உனக்கு உன்னை பிடித்தால் மட்டுமே போதும். அனைத்து விஷயத்தையும் நல்ல முறையில் செய்து முடித்து விடலாம். உனக்குத்தான் உன்னை பிடிக்க வேண்டும். மற்றவர்களுக்கெல்லாம் பிடித்துத்தான் வாழ வேண்டும் என்றால் உன்னால் இந்த உலகத்தில் எப்பொழுதுமே வாழவே முட முடியாது. அது ஒன்றை மட்டும் தெரிந்து கொள். சிலருக்கு பிடிக்கும், சிலருக்கு பிடிக்காது. உனக்கு பிடித்தது போல் நீ வாழும் பொழுது அனைத்து விஷயங்களையும் நீ சாதிக்கலாம். ஒரு ஒருவருடனும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு விஷயத்தையும், இது நான் செய்ய போகிறேன், இது வாழ்க்கையில் சரி வருமா, இது என் வாழ்க்கையில் நல்லதா, இப்படி கேட்டால் ஒவ்வொருத்தவர்களும் ஒவ்வொரு விஷயத்தை எடுத்து வைப்பார்கள். அதில் உனக்கு குழப்பம்தான் வரும். குழப்பம் இருக்கக்கூடாது, நிம்மதி இருக்க வேண்டும் என்றால் யார் சொல்வதையும் காதில் வாங்காமல் எது செய்தால் நல்லதோ அதை செய்து கொண்டு நகர்ந்து கொண்டே இரு. உன்னுடைய வாழ்க்கை நீ வாழத்தான் பிறந்தாய், மற்றவர்கள் வாழ்வதற்காக அல்ல. உன்னுடைய ஒவ்வொரு விஷயமும், நீ செய்யும் ஒவ்வொரு விஷயமும் நல்லதாக மட்டும்தான் இருக்கும். ஏனென்றால் நீ நினைப்பது என்ன தெரியுமா? நான் செய்யும் விஷயம் எனக்கும் சந்தோஷத்தை தர வேண்டும், மற்றவர்களுக்கும் அது எந்த ஒரு ரூபத்திலும் கெட்டதாக இருக்கக்கூடாது என்று ஒரு நல்ல எண்ணத்தை நினைப்பாய். அதனாலேயே உன் வாழ்க்கையில் எல்லாம் இனி நல்லதாக நடக்கும். இதுவரை நடந்ததை அனைத்தையும் மற மறந்துவிடு. ஏன் தங்கமே, மறக்க முடியாதா? மறக்காதே, அதை ஒரு பாடமாக வைத்துக்கொள். நிச்சயமாக அனைத்தும் உனக்கு நல்லதே நடக்கும். ஜெய் வாராகி.